ஹலோ, பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை யோபு முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். பிரியமானவர்களே, பக்தனாகிய யோபு ஆண்டவருடைய வல்லமையையும் ஆண்டவருடைய மகத்துவத்தையும் குறித்து விளக்கியுள்ளார். என்னவென்றால், நான் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கிறார் என்று. எந்த மாதிரியான காரியங்களை அவர் செய்கிறார் என்று பார்க்கும்போது, பெரிய மேலே இருக்கிறதான டன் கணக்கில் டேம் கணக்கில் உள்ள தண்ணீரை ஆண்டவர் மேகங்கள் மேலே கட்டி வைத்திருக்கிறார் என்றும், அது தான் இஷ்டப்படும் நேரத்தில் பூமியின் மேலே பெய்யுங்கள் என்று சொல்லுகிறார் என்றும், அது மாத்திரமல்ல, தன்னுடைய சூறாவளியையும் புயல் காற்றையும் அவர் பயன்படுத்தி அநேக கடல் கொந்தளிப்புகள், எத்தனையோ விதமான காரியங்களை உருவாக்குகின்றார் என்று யோபு சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த மின்னலினாலும் இடி சத்தத்தையும் சிங்கமே கண்டு கெபிக்குள்ளே ஓடி ஒதுங்கி ஒளிந்து கொள்ளும் என்று யோபு சொல்லியிருக்கிறார். அவருடைய வல்லமைக்கு முன்பாக எல்லாரும் நடுங்குகிறவர்களாக இருக்கிறார்கள். அது அதே போல் மனிதருக்காக பூமியை நனைய பண்ணும்படிக்கு பெரிய காரியங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார். அதுபோல் நம்முடைய வடாந்தரமான வாழ்க்கையை ஆண்டவர் செழிப்பாய் மாற்றும்படிக்கு ஆண்டவர் நமக்காக அவர் நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். எப்படி பூமியை நனைக்க ஆண்டவர் பெரிய கல்மழையாகவும் மாரியாகவும் பெய்ய பண்ணுகிறாரோ, அதுபோல் நம்முடைய வறண்ட வாழ்க்கையை நீரூற்றாக மாற்ற அவரால் கூடும். நம்முடைய வாழ்க்கையை செழிப்பாக மாற்ற அவர் நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். முதலாவது நம்மை அவருடைய கரங்களில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, என்னை உம்முடைய கைகளில் ஒப்புவிக்கிறேன், நீர் என்னை வறண்ட வாழ்க்கையை செழிப்பான வாழ்க்கையாய் மாற்றும் என்று சொல்லும்போது நிச்சயமாக நமக்காக பெரிய கிரகிக்கக்கூடாத காரியங்களை செய்து நம்மை செழிப்பாக மாற்ற, அநேகருக்கு உபயோகம் உள்ளவர்களாக நம்மை மாற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்களை அன்பை பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலேயும் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்காக பெரிய பெரிய காரியங்களை நீர் செய்கிறீர் என்று பார்த்தோம். ஆண்டவரே, வறண்ட வாழ்க்கையை வளமாக்கி நாமத்தை மேம்படுத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் கரம் கொடுத்து பெரியார் செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமா. எங்களுக்கு காப்பாடு இயேசு நாமத்தின் மூலம் கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.